ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் நாள் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு மணி வரை உள்ளது. அதற்கு பின் பஞ்சமி திதி. காலை ஏழு மணிக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம். சுபம் பின்பு சுப்பிரமம் நாமயோகம். பத்திரை பின்பு பவகரணம். காலை ஏழு மணிக்கு பிறகு சித்த யோகம். சுப முகூர்த்த நாள். அரசு விடுமுறை. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் ரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தியை விநாயகர் வழிபாடு செய்ய மனச்சங்கடங்களை நீக்கி கொடுக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபம் மறதி ஏற்படக்கூடும். மிதுனம் சுகம் உண்டாகும். கடகம் உயர்வு பெறுவீர்கள். சிம்மம் நட்பு உருவாகும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் புகழ் பெறுவீர்கள். விருச்சிகம் ஆதரவு கிடைக்கும். தனுசு பெருமை உண்டாகும். மகரம் சுபமான நாளாகும். கும்பம் செலவுகள் அதிகரிக்கும். மீனம் போட்டிகள் உருவாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.